ஒரு அழகான நாளில் பசுமையான காட்டின் நடுவில் அமைதியாக இருந்த ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் இரண்டு சிறு நண்பர்கள் இருந்தார்கள். அவர்கள் எப்போதும் சேர்ந்து விளையாடுவார்கள், சிரிப்பார்கள், மகிழ்வார்கள். ஆனால் அந்த நாள் மட்டும் அவர்களுக்குள் ஒரு சிறிய சண்டை ஏற்பட்டது. இவர்கள் வழக்கமாக சேர்ந்து மகிழ்ந்த இடங்களெல்லாம் அந்த சண்டையால் குளிர்ந்து போனது. நண்பர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் தவிர்த்து நடந்தார்கள். மகிழ்ச்சியான குரல்கள் இல்லாமல் கிராமம் மௌனமாகி போயிற்று. இதை பார்த்த இயற்கையே கவலைப்பட்டது போல் தோன்றியது. மரக்கிளைகளும் மெதுவாக சலனமின்றி நின்றன. அந்த நேரத்தில் காட்டின் உள்ளே ஒளி வீசும் ஒரு புதுமையான கல் நண்பர்களின் கவனத்தை ஈர்த்தது. அது சாதாரண கல் அல்ல, அது ஒரு மந்திரக் கல். அதன் மீது ஒரு மென்மையான ஒளி மின்னியது. கல்லை பார்க்கும்போது உள்ளே ஒரு வெப்பமான உணர்வு எழுந்தது. நல்ல மனதை நினைவூட்டும் உணர்வு. கல் அவர்கள் தூக்கும்போது அதன் ஒளி இன்னும் பிரகாசமாக தெரிந்தது. அந்த ஒளி சண்டையின் குளிர்ச்சியை உருகச் செய்யும் வெப்பத்தைப் போல் இருந்தது. கல்லின் சக்தி அவர்களின் மனத்தில் இருந்த கோபத்தையும் துக்கத்தையும் மெதுவாக கரைத்தது. சிறிய தவறுகள் இருந்தாலும் மன்னித்தால் மனம் எவ்வளவு இலகுவாகும் என்பதை அவர்கள் உணரத் தொடங்கினர். பெரிய பிரச்சனை.